சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அண்மையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த சிறுமி, அதாவது வந்து முல்லைத்தீவு பிரதேசத்தில் இடம்பெற்ற மரணத்தில் இறந்த சிறுமியினுடைய வீட்டுக்கு அவர்கள் பெற்றோரை சந்திப்பதற்காக சென்றிருந்தார். இது சம்பந்தமாக நடந்த விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்குன்னோட என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி டாக்டர் தெளிவாக போட்டிருக்கார். சரி, இந்த விஷயங்கள் சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன். அண்மையில் கிளிநொச்சி பகுதியில் ஒரு குழந்தை இறந்திருந்தது. பையன் பன்னெண்டு வயசு பெண் குழந்தை வைத்தியசாலையில் தவறான மருத்துவ சிகிச்சை அளித்ததன் விளைவாக இறந்திருந்தது. நிறைய பேருக்கு எங்களுடைய தமிழ் ஊடகங்களை பொறுத்தவரை இந்த விஷயம் பெரிய ஒரு பேசு பொருளாக வரவில்லை. அதை யாருமே அதை பேசுபடுத்தவும் இல்லை. ஆனால் சிங்கள பகுதிகளில் வந்து ஒரு பதினாலு வயசு ஆண் குழந்தை இறந்திருந்தது. அதுவும் வைத்திய கொலையாக சொல்லப்படுறது. அந்த குழந்தை சம்பந்தமாக தமிழ் ஊடகங்கள், பெரிய பெரிய ஊடகங்கள் பெரிதாக பேசியிருந்தன. ஆனால் இந்த பன்னிரெண்டு வயது முல்லைத்தீவை சேர்ந்த சிறுமியினுடைய மரணம் சம்பந்தமாக எவருமே ஊடக பரப்பில் வந்து தமிழ் ஊடக பரப்பில் யாருமே பேசவில்லை அப்படின்றது வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. இது சம்பந்தமாக டாக்டரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்தில் பதினேழு கேள்விகள் கொண்ட தொகுப்பை வந்து கடந்த கடந்த பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து சொல்லியிருந்தார், கேட்டிருந்தார் சுகாதார அமைச்சுக்கு எதிராக. எதிர்வருகின்ற பாராளுமன்ற அமர்வுகளில் நிச்சயமாக இதற்கான பதில்கள் கொடுக்கப்படும். ஆனால் சுகாதார அமைச்சை பொறுத்தவரையில் சுகாதார அமைச்சு ஏற்றுக்கொள்கிறது, இது வந்து உண்மையில் தவறுதலாக நடந்த விஷயமாக சொல்வதாக இல்லாமல் வைத்தியரனுடைய கவலையினமாக அந்த குழந்தை இறந்திருக்கிறார். அதாவது வந்து அந்த குழந்தை வந்து கொலை செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது வைத்தியரில் தவறு இருக்கிறதா அல்லது வந்து அங்கே இருக்கின்ற தாதியர்களை தவறு இருக்கிறதா, யார் பக்க தவறு அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது இதில் பெற்றோர்கள் சொல்கின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறொரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக டாக்டர் என்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக அவர்களை போய் சந்திச்சிருந்தார் முல்லைத்தீவு பகுதியில். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட வைத்தியசாலைக்கு வந்து செல்வதற்காக காவல்துறையினருடன் சேர்ந்து செல்வதாகவும் அவருடைய அனுமதி பெற்று போவதாகவும் டாக்டர் சொல்லியிருந்தார். இதில் உண்மையில் இந்த மரணம் நடந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றதை நீங்கள் வீடியோ பாருங்கள். நான் எனக்கு என்னுடைய பார்வையில் நான் விளங்கி கொண்டதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி நீங்கள் இந்த குழந்தையினுடைய மரணத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத வந்து என்னோட கருத்து சொல்லுங்கள். டாக்டரை பொறுத்தவரையில் இதே மாதிரி இன்னொரு கொலை வைத்தியத்துறையில் வந்து நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் அடுத்த கட்ட நக நகர்வாக சிறுமியினோட வீட்டை போய் தேடி போயிருந்தாங்க. சிறுமியினோட வீட்டை தேடி போய் இந்த விஷயங்கள் சம்பந்தமாக டாக்டர் சொல்லியிருந்தார். அதாவது வழக்கு நீங்கள் போடுவதாக இருந்தால் அதற்கான சட்டத்தரணிக்குரிய காசுலேருந்து எதுவுமே நீங்கள் சில செலுத்த தேவையில்லை, நான் வந்து ஃப்ரீயாக நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழக்கு போட போகிறீங்களா என்று சொன்னால் போலீஸரிடம் போயிட்டு போலீஸிடம் வாக்கு வழக்கு தாக்கல் செஞ்சு அதுக்கப்புறமாக அதை நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் குறிப்பிட்ட வைத்தியர் அல்லது வைத்தியர்களை சிறைச்சாலைக்கு அல்லது சிறைக்கு அனுப்புவது அல்லது வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து அவர்களை வந்து அவர்களுக்குரிய தண்டனையை பெற்றுக் கொடுப்பது சம்பந்தமாக டாக்டர் பேசியிருந்தார். ஆனால் குறிப்பிட்ட பெண்ணினுடைய அந்த குழந்தையினுடைய தாயார் ஒரு சில வரிகள் பேசியிருந்தார். பேசியதுக்கு அப்புறமாக அவர் தன்னுடைய கணவரோடு இது சம்பந்தமாக என்ன முடிவெடுப்பது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சொன்னது மட்டுமில்லாமல் அவருடைய கணவனுடைய தங்கையார் நினைக்கிறேன் அவர் தெளிவாக சொல்லியிருந்தார், பாடசாலையில் முதலாம் பிள்ளை என்றது அந்த பிள்ளையாகத்தான் சொல்லப்படுறது. ஏற்கனவே குறிப்பிட்ட பிள்ளையினுடைய பிள்ளை பிள்ளையே இந்த அவர்கள் எல்லாருமே வெளிநாடு போவதற்காக முயற்சி பண்ணினார்கள் அப்படின்னு சொல்லியும் அதுக்கு மேலே அவர்களுக்கு கடன் இருப்பதாக எல்லாமே சொல்லப்பட்டது. ஆனால் அந்த கடனை எல்லாம் நான் உழைச்சி கட்டுவேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு நல்ல ஒரு கல்வி தகமையில் படித்து மேல ஒரு நிலைமைக்கு வந்து நான் நல்லா உங்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருந்த ஒரு சிறுமி சிறிய ம காயம் சிறிய கடி, அதாவது வந்து சொல்லப்பட்டது என்ன விஷயம்னா மாட்டிறைச்சி கொடுக்கப்பட்டது. வழமையாக அந்த குழந்தை மாட்டிறைச்சி சாப்பிட்ற குழந்தை, அதாவது வந்து எங்களோட கிரந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்த கணவாய், இறால், நண்டு இதுகளை சாப்பிட்டால் க சில பேருக்கு அலர்ஜிக்காக கடிக்கும். அப்படி இந்த பிள்ளைக்கு வந்து அந்த அலர்ஜிக்கு பிரச்சனையாக அப்படி ஒன்றும் இல்லை. மாட்டிறைச்சி சாப்பிட்ட குழந்தை வழமை போல் மாட்டிறைச்சி சாப்பிட்டு போட்டு கடிக்குதுன்னு சொன்ன பொழுது ஃபார்மசியில் போயிட்டு ஃபார்மசியில் வந்து குளிசை பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமாக பிள்ளைக்கு வந்து கடி குறையவில்லை அல்லது வந்து அப்படின்ற பொழுது பக்கத்தில் இருக்கின்ற டிஸ்பென்சரி பா சின்ன ஒரு வைத்தியசாலையில் போய் கேட்கின்ற பொழுது அவர்கள் வைத்தியசாலையை கொண்டு போய் சொல்லியிருக்காங்க. வைத்தியசாலையை கொண்டு போன பொழுது பிள்ளைக்கு வந்து கடி குறைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறமாக பிள்ளையினுடைய கடி குறைஞ்சதுக்கு அப்புறமாகவும் வைத்தியசாலையில் பிள்ளைக்கான மருத்துவ சிகிச்சைகள், அதாவது வந்து பிள்ளைக்கான மருந்துகள் கொடுக்கப்பட்டதாகவும், ஆனால் அந்த தாயார் சொல்கின்ற கருத்தின்படி இருந்தேன்னு சொல்கிறார், இல்லைன்னு சொல்கிறார். அவர் வந்து பா தடுமாற்றத்தில் பிள்ளையை பறிகொடுத்ததன் தடுமாற்றத்தில் வந்து அவர் கருத்துக்களை கொஞ்சம் தளம்புற மாதிரி எனக்கு படுது. என்னென்னு சொன்னால் அந்த குழந்தை குழந்தை இல்லை அந்த வைத்தியசாலையில் வந்து வைத்தியர் இருந்தேன்னு சொல்லப்படுறது இல்லை, அவர்கள் வந்து வைத்தியர் இல்லை நர்ஸ் தான் இருந்தேன்னு சொல்லி அவர் குழப்பமாக சொல்லப்படுது. சரி, யார் இருந்தாலும் டாக்டர் அதை திருப்பி திருப்பி தெளிவாக தான் நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், நீங்கள் தெளிவாக சொன்னால் தான் இது சம்பந்தமாக அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட குழந்தையினுடைய தந்தையோடு பேசப்படுகிறது. தந்தையோடு பேசப்பட்டது மட்டுமில்லாமல் தந்தையார் சொல்கின்ற விஷயம் வந்து, டாக்டர் நீங்கள் பாராளுமன்றத்தில் பேசுகிறீங்கள், நல்ல விஷயம், நாங்கள் என்ன தொடர்ச்சியாக உங்களை நான் நீங்கள் என்னென்ன செய்கிறீங்கன்னு சொல்லி நான் பார்க்குறேன், என் பிள்ளைக்காக பேசியது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த தந்தை மனமுருகியது மட்டுமில்லாமல் அதுக்கப்புறமாக இதுக்கு தொடர்ச்சியாக நீங்கள் வந்து ஆதரவு தாங்க டாக்டர், இதுக்கு அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லி டாக்டரிடம் வந்து கேட்கின்ற பொழுது டாக்டர் சொன்னார், போலீஸில் வழக்கு பதிவு செஞ்சு அதுக்கப்புறமா நீதிமன்றம் போகணும்னு. அப்போ குறிப்பிட்ட பெண் குழந்தையோட தந்தை சொல்வார், இதே மாதிரி என்னுடைய பிள்ளைக்கு நடந்தது மாதிரி இன்னொரு பிள்ளைக்கு நடக்கக்கூடாது டாக்டர், அதுக்கேற்ற மாதிரி நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி. சரி, இந்த விஷயங்கள் இவ்வளோதான் சுருக்கமாக நடந்த விஷயங்கள். இதோட மேலதிகமாக உங்களுக்கு ஏதாவது விளங்கினா நீங்கள் கொமெண்டில் சொல்லுங்கள். இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது டாக்டர் போலீஸ் நிலையத்துக்கு போகின்ற பொழுது போலீஸ் நிலையத்தில் வந்து நடந்த விஷயங்களோ அல்லது வந்து வைத்தியசாலைக்கு போக முடியவில்லை அல்லது அது சம்பந்தமான விஷயங்களை வந்து டாக்டர் பொது வழியில் வந்து நிறைய விஷயங்களை வந்து பதியவில்லை, பகிரவில்லை. அவை வந்து சில விஷயங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்கிறார். சரி, அந்த விஷயங்கள் அப்படியே இருக்கின்ற பொழுது இந்த இலங்கையினுடைய வைத்தியத்துறையில் அல்லது இலங்கை இந்தியாவினுடைய அல்லது உலகம் பூர்வம் இருக்கின்ற வைத்தியத்துறையில் இப்போ இந்தியாவில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீட் எக்ஸாம் நீட் எக்ஸாமில் ஃபெயில்னு சொன்னால் டாக்டராக படிக்க இயலாது, அதுக்கப்புறமாக வேறு வழிகளில் போய் காசு கட்டி படிக்கலாம். குறிப்பாக ஈரான், ஈராக், அதே மாதிரி வெளிநாடுகள், பெரிய பெரிய ரஷ்யா, அங்கே எல்லாமே போய் படிக்கிற விஷயங்கள் இருக்குது. மெடிக்கலை வந்து முடிக்கிறது. இப்படி எங்களுடைய நாடுகள்லையும் வந்து பணம் உள்ளவர்கள், பண வசதி படைத்தவர்கள் வெளிநாடுகளில் போய் படித்து விட்டு வந்து இலங்கையில் வந்து அதை வந்து பரீட்சித்து பார்க்குறது, ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வைத்தியசாலைகளில் வந்து வைத்தியர்களாக இருக்கிறார்கள். நிறைய நீண்ட காலமாக இந்த விஷயம் நடைமுறையில் இருக்கிறது. அதில் மாற்றுக்கிறதுல நான் டாக்டர் இந்த விஷயங்களை வந்து அவர் சொல்ல விரும்புகிறார்ல, ஆனால் அவர் சொன்ன ஒரு கருத்தின்படி நான் நினைக்கிறேன் அந்த வைத்தியசாலையில் இருந்த அந்த வைத்தியர் வந்து வெளிநா வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்த வைத்தியராக இருப்பார். குறிப்பாக சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்களுக்கு வந்து அப்படிப்பட்டவர்களை வைத்தியர்களாக அனுப்பியிருக்கிறார்கள். அங்கே அவருடைய அந்த ஒன்றில் மருந்து சம்பந்தமான பூரண தெளிவின்மையா என்னது என்ன காரணத்துக்கு அந்த குழந்தையுடைய மரணம் நடந்தது அப்படின்றது இப்போ கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக தான் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் கேள்விகள் கேட்டு இதனை ஒரு ஒரு இந்த இன்னொரு இன்னொரு தடவை இன்னொரு குழந்தைக்கு வந்து இந்த சம்பவம் நடக்காமல் இருப்பதற்கு தன்னால் முடிஞ்சவரை முயற்சிப்பேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு தன்னுடைய வழி ஒளியில். இந்த விஷயங்கள் இப்படி தான் நடந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியரையும் லோயரையும் வந்து நம்பணும், அவர்களுக்கு வந்து உண்மையாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லப்படுறது. ஆனால் வைத்தியரும் லோயரும் வந்து தவறு செய்கின்ற பட்சத்தில் எங்கே போய் யாரிடம் முறையிடுவது அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்கிற தனி மனிதன் ஒருவரால் இந்த பெரிய ஒரு மாபியாவை வெளியில் கொண்டு வந்து இன்று வரை இந்த வைத்தியத்துறைக்காக போராடி கொண்டிருக்கார். அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த இதை வந்து பொது வழியில் கொண்டு வந்தாலும் இது சம்பந்தமாக பணபலம் படைத்தவர்கள் அந்த வைத்தியர்களாக இருந்தால் அல்லது அந்த அவர்களுடைய குடும்பங்கள் பண பலம் படைச்சிருந்தால் இதை மூடி மறைச்சி இந்த ரிப்போர்ட்டுகளை மாற்றி போலீஸுக்கு பணத்தை கொடுத்தோ அல்லது போலீஸுக்கு இந்த ரிப்போர்ட்டுகளை மாற்றி இதை மாடி கிட்டி கிட்டி அந்த பிள்ளையுடைய மரணத்தை வந்து தங்களுக்கு சாதகமாக ப மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கிறது. இவற்றை எல்லாம் மீறி டாக்டர் பாராளுமன்றத்தில் கேள்விகள் போட்டிருக்கார். இதுக்கு போட்ட பதினேழு கேள்விகளுக்கும் பதில்கள் சரியான பட்சத்தில் வருகின்ற பட்சத்தில் உண்மையாக என்ன நடந்தது அப்படின்றது தெளிவாக வரும், பார்க்கலாம். ஆனால் டாக்டர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், இந்த நலிந்த திசநாயக்க நினைக்கிறேன், நலிந்த அஹ், அதாவது சுகாதார அமைச்சர், அவர் வந்து ஒரு நல்ல மனிதர், நேர்மையான மனிதர், அவர் இதுக்கு சரியான வகையில் இதை கையாளுவார் அப்படின்னு சொல்லி சொன்னதும், அது மட்டும் இல்லாமல் இந்த வைத்தியசாலையினுடைய தொழிற்சங்கங்களை நாடுகின்ற பொழுது வைத்தியசாலையினுடைய தொழிற்சங்கங்கள் இதற்காக அடுத்த கட்டம் ஆர்ப்பாட்டம் எடுக்கிறார்களா அல்லது வந்து பெரிய பிரச்சனைகளை கொண்டு வருகிறார்களா அப்படின்ற ஒரு பிரச்சனை இருப்பதையும் வந்து டாக்டர் சுட்டி காட்டியிருந்தார். சொன்னால் நாளைக்கு நாங்கள் இல்லை, அஹ், வைத்தியசாலையில் நாங்கள் மருந்து பார்க்க மாட்டோம், நாங்கள் தொழிற்சங்க ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் வருகின்ற பொழுது தொழிற்சங்கங்கள், வைத்தியசாலை தொழிற்சங்கங்கள் தெரியும் எங்கே சின்ன நுணுக்கங்களை பார்த்து கொண்டு அதுக்குள்ளே வந்து தாங்கள் எப்படி குளிர் காயலாம் அப்படின்னு நினைக்கிறதான் எல்லா அநேகமான தொழிற்சங்கங்களில் இருக்கின்ற பிரச்சனை. தொழிற்சங்கங்களை பொறுத்தவரையில் எங்கே அது பிரச்சனை ஊது ஊதி நாங்கள் எப்படி அதில் குளிர் காய்வோம் அப்படின்னு சொல்லி தான் தொழிற்சங்கங்கள் பார்க்கும். அந்த அடிப்படையில் வந்து நாளைக்கு இந்த தொழிற்சங்கங்களும் இவ்வாறான ஒரு சம்பவங்களில் மாட்டுப்பட்டால் அல்ல இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சால் நாளைக்கு வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஆனால் அதனையும் தாண்டி தனி மனிதனாக தன்னால் இதுக்கு ஒரு தீர்வு பெற்றுக் கொடுக்க முடியும் என்றதன் அடிப்படையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் உண்மையில் அவர் செய்தது மாதிரி அல்லது அவர் இப்படி போய் தன்னந்தனியாக ஒரு விஷயத்தை போய் நாடுகிறது மட்டுமில்லாமல் அவருடைய தனிப்பட்ட உயிருக்கு கூட உயிரை செத்துதல் எல்லாவற்றையும் துஷ்டமாக அல்லது வந்து தூசாக நினைச்சு கொண்டு பாதிக்கப்பட்ட குழந்தைக்கு நான் வந்து தீர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக உண்மையில் நேற்றைக்கு பாராளுமன்றம் முந்தினா முடியுது, நேற்றைக்கு இருந்துட்டு இன்றைக்கு ஓடி அங்கே வந்து நேரடியாக அந்த மரண வீட்டுக்கு போயிட்டு அந்த குழந்தையை பற்றி தகவல்கள் பெற்று எப்படியாவது அந்த குழந்தைக்கு வந்து நல்லா செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கின்ற ஒரு விஷயம் போற்றப்பட வேண்டிய விஷயம். நிறைய பேருக்கு தெரியவில்லை. நிறைய பேர் தங்களை பொறுத்தவரை தாங்கள் டாக்டருடைய பேரை வச்சு புகழடையணும், புகழா தங்களுக்கு புகழாரம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடுகிறார்கள். டாக்டரை பொறுத்தவரை தனக்கு தன்னுடைய தன்னுக்கு வாக்களித்த மக்கள் அல்ல தனக்கு வாக்களிக்காத மக்களுக்காவது நீதி கிடைக்க வேணும் என்று சொல்லி அவர் போராடுகிறார். இதுதான் உண்மையில் அந்த தங்களுக்கு புகழுக்காக போபவர்களுக்கும் எது நடந்தாலும் பார்த்துக்கொள்ளலாம்னு சொல்லி போகின்ற டாக்டருக்கும் இருக்கின்ற வித்தியாசமாக நான் பார்க்குறேன். இந்த குழந்தையினுடைய மரணம் சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து எனக்கு வந்து கருத்துப்பட்டியல் எழுதி அனுப்புங்க. வேறு ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.